தம்பி இயற்குதான் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகையம் காலை வணக்கம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று நடைபெறுகின்ற நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர்களை கீழ்கண்டவர்கள் அறிவிக்கப்படுகிறது இது முதல் பட்டியல் அவருடைய பெயர் தொகுதியை நான் தலைமை கழகத்தில் அறிவிக்கின்றேன் சென்னை வடக்கு மனோகர் என்கின்ற ராயபுரம் ஆர் மனோ அமைப்பு செயலாளர் இரண்டாவது சென்னை தெற்கு டாக்டர் ஜே ஜெயவர்தன் கழக புரட்சித் தலை பேரவை இணைச் செயலாளர் மூன்று காஞ்சிபுரம் தனி திரு ராஜசேகர் கழக புரட்சித் தலை பேரவை துணைச் செயலாளர் பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அரக்கோணம் திரு ஏ எல் விஜயன் சோழியர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணகிரி திரு ஜெயபிரகாஷ் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட உஜான் மன்ற இணைச் செயலாளர் ஆரணி திரு ஜி வி கஜேந்திரன் ஆரணி தெற்கு உங்க கழக செயலாளர் விழுப்புரம் தனி திரு ஜே பாக்யராஜ் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் சேலம் திரு பி விக்னேஷ் கழக புரட்சித் பேரவை துணைச் செயலாளர் நாமக்கல் திரு எஸ் தமிழ்மணி நாமக்கல் மாவட்ட வர்த்தகணி செயலாளர் ஈரோடு திரு ஆற்றல் அசோக்குமார் குமார் கழக புரட்சித்தலை பேரவை துணைச் செயலாளர் கரூர் திரு கே ஆர் எல் தங்கவேல் கரூர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சிதம்பரம் தனி திரு சந்திரஹாசன் பெரம்பலூர் மாவட்ட இலக்கியணி செயலாளர் நாகப்பட்டினம் தனி டாக்டர் ஜி சுர்ஜித் சங்கர் கழக புரட்சித்தலை தலை பேரவை துணைச் செயலாளர் மதுரை டாக்டர் பி சரவணன் கழக மருத்துவணி இணை செயலாளர் தேனி திரு வி டி நாராயணசாமி தேனி கிழக்கு உண்டிக் கழக செயலாளர் ராமநாதபுரம் திரு பா ஜெயபெருமாள் விருதுநர் கிழக்கு மாவட்ட கழக அவைத்தலைவர் தலைவர் பட்டியலில் பதினாறு பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளராக நாடாளுமன்ற தேர்தலில் அறிவிக்கப்பட்டிருந்தனர் கூட்டணி கட்சியை பொறுத்த வரைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிக